வெற்றித்தமிழ் பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் இந்த ஒளிப்பதிவில் தாயுமானவர் பற்றிய சில தகவல்களை காண்போம். நமக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்விலையும் டிஆர்பி தேர்வில் அலகு நாலிலையும் தாயுமானவர் இருக்கிறார். அவரை பற்றிய ஒரு சில தகவல்களை இந்த ஒளிப்பதிவில் காண்போம் வாருங்க. தாயுமானவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்து, இறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. தமிழ் மெய்ப்பொருள் பற்றி புகழ்பெற்ற பாடல்களை இயற்றியவர் இவர். இவர் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருமறைக்காடு என்று அழைக்கப்படும் வேதாரண்யத்தில் சைவ வேளாளர் குலத்தில் பிறந்தார். இவர் தந்தையார் கேடிலியப்பர், தாயார் கஜவல்லி அம்மையார். இவர் தமிழ்மொழி, வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். தாயுமானவர் திருச்சிராப்பள்ளியை ஆட்சி புரிந்த விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் அரசு கணக்கராக பணிபுரிந்தவர். அப்போது முக்கியமான ஆவணம் ஒன்றை அரசவையில் இவர் கையால் கசக்கி போட இவர் தன்னிலை மறந்து இறைவியுடன் ஒன்றி போய் இந்த காரியம் செய்வதை அறியாத சபையினர் அரசனுக்கும் அரசிக்கும் அவமரியாதை என அவதூறு பேசினார்கள். ஆனால் அதே சமயம் திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி கோவில் அம்பாளின் ஆடையில் நெருப்பு பற்றியதை சிவாச்சாரியர்கள் கவனிப்பதற்குள் தாயுமானவர் நுழைந்து தம் கையால் கசக்கி அந்த நெருப்பை அணைத்ததை சிவாச்சாரியர்கள் கண்டனர். அவர்கள் உடனே ஓடோடி வந்து நடந்ததை கூற தாயுமானவரின் சக்தியை புரிந்து கொண்டு வியந்தனர். தம் எளிய பாடல்கள் மூலம் தமிழ் சமய கவிதைக்கு ஒரு தூணாக இருந்தவர். வள்ளலாரும் பாரதியாரும் இத்தகைய எளித எளிய கவிதைகள் பாட இவரே முன்னோடியாக திகழ்ந்துள்ளார். பின் இப்பதவியை துறந்து திருமூலர் மரபில் வந்த திருச்சிராப்பள்ளியைச் சார்ந்த மௌனகுரு என்பாரிடம் உபதேசம் பெற்று துறவு பூண்டார். தவநெறியில் சிறந்து விளங்கிய தாயுமானவர் பல்வேறு திருத்தலங்களுக்கும் சென்று இறைவனை பாடி வழிபட்டுள்ளார். இறுதியில் ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரம் என்னும் ஊரில் சமாதி அடைந்தார். தாயுமானவருடைய பாடல்கள் தாயுமானவருடைய பாடல்கள் திருப்பாடல் திரட்டு என்று நூலில் ஐம்பத்தி ஆறு தலைப்புகளில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் உள்ளன. இவற்றில் எழுநூற்றி எழுபத்தி ஒரு பாடல்கள் கன்னிகளாகவும் எண்பத்தி மூணு பாடல்கள் வெண்பாக்களாகவும் உள்ளன. இவருடைய பராபர கன்னி மிகவும் புகழுடையது. இதில் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது கன்னிகள் இடம்பெற்றுள்ளன. பராபர கன்னியில் அண்ட கோடி புகழ்காவை வாழும் அகிலாண்ட நாயகி என் அம்மையே என்று தாயுமானவர் அம்பாளை பாடியுள்ளார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு துறவு பூண்ட தாயுமானவர் ஒரு சித்தர் என்பார்கள். அவர் சன்மார்க்க நெறியை பரப்பினார். இவர் பாடல்கள் தாயுமானவர் சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு என்று அழைக்கப்படுகிறது. தமிழ் மொழியின் உபந உபநிடதம் என போற்றப்படுகிறது. ஐம்பத்தி ஆறு பிரிவுகளில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் உள்ளன. மேலும் இவருடைய பாடல்களில் உவமைகளும் பழம் பழமொழிகளும் மிகுந்துள்ளன. சினம் அடங் அடங்காவிட்டாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே என்கிறார். இதில் இரு பொருள், வாய்க்க மாட்டேன் என்ற ஒரு பொருளும் வாயேன் என்ற ஒரு பொருளையும் உணர்த்துகிறது. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்கிறார். தாயுமானவர் பணி. இவர் தந்தையான கெடலியப்பர் திருச்சிராப்பள்ளியை ஆண்ட ரகுநாத சொக்கலிங்கரிடம் அரச கணக்கராக பணிபுரிந்து வந்தார். அவர் மறைவுக்கு பின் அப்பணியை இவர் ஏற்றார். விஜய ரகுநாத சொக்கலிங்கர் ஆட்சியிலும் அவர் மனைவி ராணி மீனாட்சி ஆட்சியிலும் கணக்கராக பணியாற்றியவர் இவர். மட்டுவார்குழலி என்னும் மங்கையை மணந்து கனக சபாபதி என்னும் மகவையும் பெற்று வாழ்ந்தார். பின்னர் துறவு வாழ்க்கையில் நாட்டம் கொண்டு துறவு பூண்டார். இவருக்கு நினைவு இல்லம் லட்சுமிபுரத்தில் உள்ளது.
சைவ சித்தாந்தம் அத்வைதம் ஆகிய இரு நிலைக்கும் ஒரு வகை சமரசம் கண்டவர். உபநிடத கருத்துக்களையும் மற்ற ஞான நூல்களின் உட்பொருளையும் மிக தெளிவாக தமிழில் பாடியவர் என பேராசிரியர் மூ வ அவர்கள் இவரை பாராட்டியுள்ளார். இவர் பாடிய மிக சிறப்பான பாடல் ஒன்று நெஞ்சகமே கோவில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே. மற்றும் ஒரு பாடல் பொய்யுலகும் பொய்யுறவும் பொய்யுடலும் பொய்யெனவே மெய்ய நினைவே மெய்யெனவே மெய்யுடனே காண்பேனே காண் காண்பேனா கண்ணே என்ற தலைப்பில் இவர் பாடியுள்ளார். தாயுமானவர் ஒரு சமயம் நந்தவனத்தில் பூக்கள் பறிக்க பெற்றோர் அனுப்பி வைத்திருந்தனர். அப்பொழுது காலி கூடையுடன் திரும்பினார். ஏன் காலி கூடையுடன் திரும்பி உள்ளாய் என பெற்றோர் கேட்க, அனைத்து மலர்களும் எனக்கு சிவமயமாக தெரிகின்றன, சிவத்தை கிள்ளி எவ்வாறு சிவத்தில் போட முடியும் என்று பதில் கேட்டார். பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன் என்ற அடிகள் அவற்றில் கூறப்படுகிறது. நாயக்க மன்னர் ஒரு சமயம் இவருக்கு இவருடைய திறமையை பாராட்டி காஷ்மீர் சால்வை ஒன்றை போர்த்தி பாராட்டினார். அரண்மனையிலிருந்து வீடு திரும்பும்போது வயதான பாட்டி ஒருவர் குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த சால்வையை அந்த பாட்டிக்கு கொடுத்தார். அரச முத்திரையுடன் இருந்த இந்த சால்வையை சால்வையை பார்த்த பொதுமக்கள் அரசரிடம் முறையிட மன்னர் திரும்பி இவரை கூப்பிட்டு கேட்க, அகிலாண்டேஸ்வரி அம்மாளே குளிரில் நடுங்கும் போது சால்வை எனக்கு ஏன், அதனால் நான் அம்மாளுக்கு கொடுத்து விட்டேன் என்று பதிலளிக்கிறார். சிவயோக யோகியாக மாறிவிட்ட இவர் தாயுமானவர் பல தலங்களுக்கும் சென்று சிவபெருமானை போற்றி பாடி வழிபட்டுள்ளார். ஆடு மாடு கோழி பலி கொடுப்பதை இவர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அந்த காலத்திலேயே எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். கொல்லா விரதம் குவளை குவளையமெல்லாம் ஓங்கி எல்லாருக்கும் சொல்வது என் இச்சை பராபரமே, கொல்லா விரதம் ஒன்று கொண்டவரே நல்லோர் அல்லாதார் யாரே அறியேன் பராபரமே என பாடுகிறார். இதை கேட்டதும் பல அரசர்களும் உயிர் பலி கொடுப்பதை தடுக்க சட்டம் இயற்றினர் என கூறப்படுகிறது. தாயிருந்தும் பிள்ளை தளர்ந்தால் போல் எவ்விடத்தும் நீயிருந்து நான் தளர்ந்து நின்றேன் பராபரமே என பாடல் மூலம் ஒரு குழந்தைக்கு உண்டான ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறார் தாயுமானவர். தாய் அருகில் இருந்தாலும் வீட்டு வேலைகளை செய்வது, பிறருடன் சிரித்து பேசுவது போன்ற பிற வேலைகளை செய்யும் போது தன்னருகில் வந்து தன்னை கவனிக்க வேண்டும் என்று ஒரு குழந்தை எவ்வாறு அழு அழுவுமோ அதுமோர் அதுபோல் இறைவனும் தன்னையே கவனிக்க வேண்டும் என்று இறைவனை அழைக்கிறார் தாயுமானவர். அருணகிரிநாதரின் பாடல்கள் தன்னை கவர்ந்ததாக கூறும் தாயுமானவர் கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொந்த எந்தை அருள்நாடு இருக்கும் நாள் என்னாலோ என்று கூறுகிறார். சும்மா இரு சொல்ற என்னலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்று தனது சிவ சிவானுபவத்தை விளக்க முடியாமல் இருந்துள்ளார். வேதாந்த சித்தாந்த சாரமாய் விளங்கும் பாடல்களை அளித்த தாயுமானவர் பல தலங்களுக்கும் சென்று இறைவனை தரிசித்து நிறைவாக ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு தை மாதம் விசாக நட்சத்திரத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள லட்சுமிபுரத்தில் முக்தியடைந்தார். பின்னாட்களில் அந்த இடத்தில் தாயுமானவர்களுக்கு சமாதி எழுப்பப்பட்டது. பல இடங்களில் இன்றும் இவருக்கு குரு பூஜை நடைபெறுகிறது. இது உங்களுக்கு தேர்வுக்கும் தாயுமானவர் பற்றிய தகவலை தெரிந்து கொள்வதற்கும் பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கின்றேன். மற்றும் இது போன்ற ஒரு நல்ல ஒளிப்பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ் சந்திரலேகா.